ஓம் ஆஞ்சநேயம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே திருவட்டாறு எக்ஸல் ஸ்கூலில் வேலை பார்த்து டீச்சராக வேலை பார்த்து வருகிறேன். நம்ம ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி சொல்ல போனோன்னா நிறைய விஷயங்கள் உண்டு. அதில் ஒரே ஒரு இதை மட்டும் நான் என்னோடய அனுபவத்தை ஒரு அனுபவத்தை மட்டும் நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன். அப்படின்னா நான் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னால் இந்த கோயிலில் வந்துட்டு இருந்தப்போ எனக்கு வந்து ரொம்ப சிவியராக வீசிங் ப்ராப்ளம் இருந்து, அப்போ திடீர்னு ஒரு நாள் வந்து ரொம்ப சிவியரானா ரொம்ப சிவியராக எனக்கு மூச்சு விடுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருந்து. அப்போ ஆக்சிஜன் கவுண்டு வந்து தேர்ட்டி தான் இருந்து. அப்போ வந்து எனக்கு ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் வந்து இந்த உயிர் போகிறது மாதிரி ஒரு ப்ரீத் எடுக்கவே ஒன்றுமே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ அங்கே கேரளாவில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க, பிள்ளையனார் கோட்டைன்னு சொல்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனாங்க. அப்போ கொண்டு போனப்போ அவங்களே வந்து ஃபஸ்ட்டு அட்மிட் பண்ணுறதுக்கு ரொம்ப இது பண்ணாங்க. என்னென்னா ஆக்சிஜன் கவுண்டு இவ்வளோ ரொம்ப இதாக இருக்கிறதுனால ஆக்சிஜன் வந்து நம்ம கொடுக்குறது வந்து ம ஏறியாச்சுன்னா நம்ம அட்மிட் பண்ணலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போ வந்து அவங்க சீஃப் டாக்டர் வந்து என்னை கொண்டாந்து ஆக்சிஜன் தந்தாங்க. ஆக்சிஜன் தந்த தந்தப்போ எனக்கு வந்து ரொம்ப மைனூட்டாக ஏற தொடங்குச்சு. அப்போ சொன்னாங்க அட்மிட் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் அட்மிட் பண்ணலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் எனக்கு வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே தெரியலை. அதுக்கப்புறம் அவங்களே சொன்னாங்க, இது இப்போ வந்து பிழைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு ஹஸ்பண்டை தனியாக கூப்பிட்டு வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படின்னா. அப்போ இவர் வந்து அழுதுகிட்டே வந்தார். எனக்கு அப்போமே புரிஞ்சிச்சு டாக்டர்ஸ் ஏதோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நானும் சொன்னேன், சரி என்ன வீட்டில் கொண்டு போங்க, நான் வந்து அங்கேயே இருந்து உயிரை விடலை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து சொன்னப்போ அதுக்கப்புறம் வந்து மேடத்துக்கு வந்து காண்டாக்ட் பண்ணப்போ அவங்க சொன்னாங்க, பயப்படாதுங்க, நம்ம இங்கே உள்ள கோ கோயிலில் வந்து சொ உங்கள் ஆஞ்சநேய சித்தர்கிட்ட சொல்லி நம்ம ஆஞ்சநேய சுவாமிக்கிட்ட ஏதாவது சொல்லி பரிகாரங்கள் ஏதாவது சொன்னால் எல்லாமே நல்லபடியாக இருக்கும், அப்படி பயப்படாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம இங்கே வந்து சுவாமிஜி கிட்ட சொல்லி ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் வச்சு எனக்கு வந்து ஒரு இந்த கிறிஸ்டல்னு சொல்லக்கூடிய ஒரு இதை வந்து எனக்கு நூலெல்லாம் வந்து பரி ஜெபிச்சு தந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அப்போ அந்த இது போட்டதுலேருந்து நான் வந்து ஏற்கனவே ஆஞ்சநேயரை வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் ஏதோ ஒரு மூலையில் வந்து எனக்கு எப்போ அந்த ஆஞ்சநேயரோட எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது. அந்த நூலை போட்டதுலேருந்து எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு தோண தொடங்குச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன அந்த அந்த மெடிசன் எல்லாம் எனக்கு வேலை செய்ய தொடங்கி எனக்கு சீக்கிரமே ரிலீஃப் ஆகி நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுலேருந்து அதில் இருந்து அதுக்கு முன்னால் வரைக்கும் நான் மாதத்தில் ஒரு அஞ்சு நாளாவது ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆவேன், பக்கத்தில் ஹாஸ்பிட்டலில். அதுக்கப்புறம் இது வரையிலும் நான் ஒரு நாள் கூட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகாமல் மெடிசனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அந்த டேப்லெட்ஸையே நான் விட்டாச்சு. அந்த அளவில் எனக்கு பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அந்த இது ராமாயணத்தில் உள்ள சுந்தர காண்டத்தை கொஞ்சம் ரீட் பண்ணுவேன். ரீட் பண்ணிட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து நிறைய அனுபவங்கள். அதை படிச்சுட்டு இருக்கும்போதே வந்து திருநீற்று சுமல் வந்துகிட்டே இருக்கும். நானும் ஓடி போய் வெளியே யாராவது திருநீர் போட்டிருக்கா அப்படின்னு எல்லாம் வந்து பார்ப்பேன். போய் ஒன்றுமே இருக்காது. ஆனால் திருநீற்று சுமல் வந்து பயங்கரமாக இருக்கும். பூஜை அறையில் நான் வச்ச ரோஸ் ஃப்ளவரும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரஸ் பெட்டல்ஸ் எல்லாம் பகுதி ஒரு ஒரு ரோஸில் பகுதி பெட்டல்ஸ் வந்து மாறி ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதெல்லாம் எனக்கு நடந்த ஆச்சரியமான ரொம்ப அதிசயமான விஷயங்கள். இன்னும் சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் உண்டு. இங்கே உள்ள எல்லாருக்கும் இது மாதிரி நிறைய பேருக்கு இந்த மாதிரி அதிசய அதிசயங்களெல்லாம் நடந்துட்டுண்டு. நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாருமே நிறைய பேர் நோயிலிருந்து ரிலீஃப் ஆகி நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வராங்க. நம்ம கோயில் வந்து இப்போ வந்து ஒர்க்கு வந்து நடந்துகிட்ருக்கு. அது இன்னும் பெரிய அளவில் பயங்கரமான இந்தியாவிலே ஒரு பெரிய கோயிலாக வந்து எல்லாருக்கும் வந்து வரக்கூடிய அளவில் பேர் பெற்ற கோயிலாக வந்து வரப்போகுது. நன்றி, வணக்கம்.